வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Kotak Mahindra Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்துன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய வேல்யூஷன், பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. Return on capital employed moderately ஹையாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஹையாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் சிக்ஸ், இது வந்து டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பீட்டா ஸ்கோர் புள்ளி தொண்ணூற்றி ரெண்டுங்கிறதுனால லோ வாலட்டிலிட்டி. ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனுவலைஸ்டாக இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இங்கே குவார்டர்லின்னு பார்க்கும்போது குவார்டர்லி ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டாக தான் இருக்கு. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவன்யூ ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நாற்பது நாற்பது பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இப்போ கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவன்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது கோடி ரூபா கிட்டக்க, நானூற்றம்பது நானூற்றி அறுபது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ரெண்டு ரூபா சாரி டூ பாயிண்ட் த்ரீ குறைஞ்சு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற லெவல்ல இப்போ இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு ரூபா கிட்டக்க குறைஞ்சு தொண்ணூத்தி ஆறு புள்ளி மூணுன்னு இருக்கு. ஸோ இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் இந்த மூணு இந்த ரெண்டு குவார்டரா பார்க்கும்போது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு டர்ன் ஆயிருக்கு. அப்படி டிக்ரீஸ் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணியிருக்குங்கிறத புரிதல் கூட எடுத்துக்குவோம். சப்சிக்வெண்ட் குவார்டர்ல இவங்க எப்படி எடுக்க போறாங்கிறத பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ஒன்று புள்ளி ஜீரோ பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஜீரோ புள்ளி முப்பத்தோரு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்காங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க முக்கியமா கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ஃபேர் பிரைஸ் ஆயிரத்தி முன்னூத்தி பத்து, கரண்ட் பிரைஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி அஞ்சு. கொஞ்சமா ஒன்று புள்ளி அஞ்சுக்கு மேல கொஞ்சமா போயிட்டு தான் இப்போ கரெக்டாக ஆயிட்டு இருக்கிறான். யூஸ்வலாக நம்ம ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோல ரெசிஸ்டன்ஸாக பார்க்கக்கூடியது ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு நம்ம பார்ப்போம். இது நார்மல் கண்டிஷன்ஸ்ல சினரியோல. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா ஒன்று புள்ளி அஞ்சு நோக்கி வந்துகிட்டு இருக்கிறான்.
இந்த இடத்துல நம்ம முக்கியமாக கவனத்தில் எடுத்துக்கக்கூடியது இபிஎஸோட டிடிஎம் ரெண்டு குவார்டர் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்திருக்கு. அதனால இப்போ நம்ம வந்து கரெக்ஷன் லீடு எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல அவன் சப்போர்ட் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே வந்தான்னா கூட ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ், இனிமேல் point two five point two ஃபைவ்ங்கிற இடத்துல நம்ம சென்சிட்டிவாக இருக்கணும். அப்படி வந்தான்னாக்க நமக்கு ப்ரைஸ் கன்வர்ஷன் எப்படி கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் இருந்தால் ஆயிரத்தி அறநூத்தி முப்பத்தி ஏழு, ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, ஒன் பாயிண்ட் செவன்டி ஃபைவ் இருந்தால் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அப்படிங்கிற ப்ரைஸ் கன்வர்ஷன் நமக்கு கிடைக்குது. அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் நமக்கு வந்து என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இபிஎஸ் உடைய டிடிஎம், கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் தொண்ணூத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஒன்று, அதை ஆவரேஜ் பண்ணும்போது இருபத்தி நாலு புள்ளி ஜீரோ எட்டுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற இருபத்தி அஞ்சு புள்ளி முப்பத்தி ஏழோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி இருபத்தி அஞ்சுக்கு மேல கம்மியா இருக்கு, ஒன்று புள்ளி மூணே கம்மியா இருக்கு. அப்படி கம்மியா இருக்கிறதுனால இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டையே நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவலா எடுத்தா கூட அது டிக்ரீஸ் ட்ரெண்டை தான் என்ஷூர் பண்ணுது. இதை தாண்டி இவன் மேலே எடுக்கணும், இருபத்தி அஞ்செல்லாம் தாண்டி இவன் மேலே எடுத்தான் அப்படின்னு சொன்னா இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு டர்ன் ஆகும். அது கீழே ஆவரேஜ் எடுத்தாலே இப்போ டிக்ரீஸ் ட்ரெண்டு தான் வருது. அதனால எகெயின் திருப்பி ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ இல்லை. அப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இப்போ இருக்கக்கூடிய இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தான்னா இவனோட ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது இப்போ கரண்டா இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம்க்கு ஏற்ற மாதிரி கர ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழுங்கிறது மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். இப்போ அவன் வந்து எங்க இருக்கிறான் அப்படின்னு சொன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய லோயரை கடந்து இந்த ரெண்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சுங்கிறத ஒட்டி போயிட்டு இவன் இந்த ரேஞ்சுக்குள்ள தான் இப்போ சுத்திக்கிட்டு இருக்கிறான். அடுத்து ஸ்விங் எடுத்து நல்லா பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்தாருன்னா இது மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்மேட்ல நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க சார்ட்ல நம்ம எப்படி மார்க் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த குவார்டருக்கான ரேஞ்சுங்கிறது எஸ் ஒன் எஸ் டூ இந்த ரேஞ்ச் இருக்கு. சப்போஸ் அதுக்கு கீழே வந்தாங்கன்னா எஸ் த்ரீ, அதுக்கு மேலே போனாங்கன்னா பிரேக் பாயிண்டோடைய ஜோன். இதுதான் நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறது. இப்போ நம்ம கீழே இருந்து ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம பார்ப்போம். எஸ் த்ரீ ஆயிரத்தி இரநூத்தி அறுபதுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, எஸ் த்ரீ எஸ் டூவோட மிட் பாயிண்ட் ஆயிரத்தி நானூற்றி அறு நாற்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு, எஸ் டூ ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு, எஸ் ஒன் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி பதினஞ்சு. ஸோ இப்போ இந்த ரீஜன்லேருந்து இவன் வந்து இந்த ரீஜனுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கலாம். எஸ் ஒன் எஸ் டூக்கு நடுவுலேயே ஒரு மிட் பாயிண்ட் போடணும். அப்படி போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிட்டக்க வரும். அதுவும் நமக்கு ஒரு சப்போர்ட் பாயிண்டாக தான் ஆக்ட் ஆகும். ஸோ இப்போ இந்த ரீஜனுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்ட்டருக்குலாம் நல்ல ரிசல்ட் பாசிட்டிவாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் ரிசல்ட்டை கொடுத்தாருனாக்க மேலே உடச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி மேலே உடச்சு போறான்னா பிபி ஜோன், அந்த பிபி ஜோன்ல பிபி பாட்டம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இது ஆல்ரெடி இவன் போன ஏப்ரல்லையே இந்த ஏப்ரல்லையே எடுத்திருக்கிறாங்க. அப்ப இதுக்கு மேல அவன் போறான்னா அடுத்த ஸ்டெப்பு பிபி தான், ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது.
பிபியோட டாப்ங்கிறது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இப்போ இந்த ரீஜனை உடச்சு அடுத்த குவார்ட்டருக்குலாம் நல்ல ரிசல்ட் எடுத்துட்டு மேலே போறான்னாக்க பிபி ஜோனுக்கு. சப்போஸ் புவர் ரிசல்ட்டாக இருக்கு, இதுக்கு கீழே கரெக்ஷன் வர்ற மாதிரி இருக்குன்னாக்க S three S two S த்ரீயோட மிட் பாயிண்ட் இந்த ரேஞ்சில் நமக்கு சப்போர்ட் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.